அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வெங்காயம் தக்காளி இல்லாத சமயத்தில் நினச்ச உடனே 5 நிமிஷத்தில் ரொம்பவே சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, பணியாரத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஈஸியான சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஓரளவுக்கு கலர் மாறுற வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு வந்து ஓரளவுக்கு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 4 பூண்டு பல் கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் 4 வரமிளகா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பூண்டு, வரமிளகா, புளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லை நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. துருவன தேங்காயாக இருந்தால் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வதக்குனது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி கலந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து இந்த சட்னியை தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கூடவே கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த சட்னி சாப்பிடும்போது அங்கங்கே அந்த உளுந்து கடிபடும், அது ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.